அப்ப அவங்க இறந்த வீட்டுல பாடினதை பாத்தீங்க, பிறந்த வீட்டுல பாடலாமா சிவபுராணம்?
பாடலாம் ஏன் சில நான் படிச்சு பார்த்தேன் அதுக்கப்புறம் நெட்ல சில பேர் பாடக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் எனக்கு வந்து பர்சனலி அது பாடுறது வந்து அந்த உயிர் போகும்போது அதை கேட்டுட்டு போறது வந்து நல்லதா தான் அது எனக்கு தோணுச்சு. அதனால அது தப்பா எனக்கு தெரியல, பாடலான்னு தான் எனக்கு தோணுது. எல்லா இடத்துலயும் பாடலாங்கும் போது அந்த இடத்துலயும் பாடுறதுல தப்பு ஒண்ணும் இல்லையேன்னு எனக்கு தோணுச்சுயா.
இல்ல இல்ல இல்ல, நான் கேள்வியை சரியா கேட்கலையான்னு தெரியல. பிறந்த வீட்டுல பாடலாமான்னு நான் கேட்டேன், நீங்க இறந்த வீட்டுல பாடலாமான்னு பதில் சொல்றீங்க இல்லையா?
இறந்த வீட்லயே பாடலாங்கும் போது பிறந்த வீட்லயும் கண்டிப்பா பாடலாம் தானே ஐயா?
இந்த உயிர் வந்து ஏன் பறக்குது? அது எங்க இருந்தது, அது ஏன் பறக்குது, அதுக்கு அதை பத்தி நீங்க உங்க புரிதல் என்ன?
அதாவது நம்ம எல்லா உயிருமே அனாதியா இருக்கும். பெருமான் எப்படி அனாதியோ அந்த மாதிரி உயிரும் அனாதி. கேவல நிலைன்ற ஒரு ஸ்டேஜ்ல எல்லா உயிரும் இருக்கும். அப்போ அத நம்ம மெயின் எய்ம் வந்து பெருமானோட திருவடி அடையறதுக்காக நம்மளுக்கு இந்த பிறப்புன்ற ஒரு ஆப்ஷனை கொடுத்து நம்மள உள்ள அனுப்பிச்சு விடுறதுக்கு காரணம் வந்து அதுதான்றது படிச்சேன் நானு. அதாவது நம்மளோட எய்ம் வந்து திருவடி அடையணும்னு இருக்கும்.
நீங்க சொல்றது
பட் நம்ம அந்த அதுக்காக தான் உலகம் எல்லாம் பெருமான் படைச்சு அனுப்பிச்சாரு. பட் நம்ம ஒன்ஸ் இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த இதுல அட்ராக்ட் ஆகி எதை வந்திருக்கோமோ அதை மறந்துட்டு நம்ம வந்து இதுல எல்லாம் ஜாஸ்தி கான்சென்ட்ரேட் பண்றோம்னு படிச்சேன்.
ஒரிஜினலா அது கேவல நிலையில இருந்தாலும் அல்லது அடுத்த நிலை, அது ஏதோ ஒரு இறைவனுடைய திருவடியில ஒரு ஸ்டேஜ்ல இருந்தோம், அதுல இருந்து இங்க வர்றோம். அப்ப ஏன் இங்க வர்றோம்? வந்துட்டு அப்புறம் அங்க போகணும் மறுபடியும்.
இந்த நம்ம பண்ற இந்த ஒவ்வொரு பிறப்புலயும் பண்ற அந்த வினைகள்னாலதான் நம்ம திருப்பி திருப்பி வரோன்றது தானே அர்த்தம் அது.
நம்ம வந்ததுக்கு நம்ம காரணமா இல்ல இறைவன் காரணமா?
கரெக்ட். நம்ம தான் காரணம். பெருமான் அருளால நம்ம வந்திருக்கோம். பட் நம்ம தான் காரணம். ஆனா
நம்ம எதுக்காக வந்தோம்?
பெருமானோட திருவடியை அடையணுங்கிறதுக்காக வந்திருக்கோம்.
அதான் ஐடியல் கோலு. பூமிக்கு வர்ற போது அது கோலா இருந்ததா?
இல்ல, நம்மளுக்கு தெரியல, அதுதான் கோலுன்றது தெரியல நம்மளுக்கு.
அப்ப சரி, என்ன கோலா இருந்தது?
நம்ம இந்த நம்ம ஃபேமிலி, நம்ம படிப்பு, வேலை, அந்த மாதிரி இதுலதான் நம்மளோட கான்சென்ட்ரேஷன். அதுதான் கோலா நினைச்சிட்டு இருந்தோம்.
நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன். சுந்தரர் எடுத்துக்குவோம். சுந்தரர் ஏன் பூமிக்கு வந்தாரு?
தொண்டர்களை பத்தி பாடுறதுக்காக பெருமானே அனுப்பிச்சு வச்சாருன்றத படிச்சேன்னா அந்த ஒரு ஒரு செகண்ட் வந்து அவர் அந்த பரவை நாச்சியார் அண்ட் சங்கிலி நாச்சியாரோட இது பார்த்து அந்த வினைக்காக அந்த ஒரு செகண்ட்காக அவருக்கு ஒரு பிறப்பு கிடைச்சது அப்படின்னு படிச்சேங்க நான். சேம் அந்த ஒரு அந்த சிற்றின்பத்தை நோக்கி அவர் ஒரு ஆசைப்பட்டதுனால.
ஆமா. அப்ப புலன்கள் வழி வர்ற இன்பத்தை நம்ம நுகர விரும்புறோம் ஒவ்வொருத்தருமே. அது எதுவா வேணாலும் இருக்கலாம், பேரு, புகழ், பெருமை.
ம்.
இது சம்பந்தமா சிவபுராணத்துல ஏதாவது வரிகள் உங்களுக்கு புத்தகத்தை பார்க்கலாம், பார்த்து சொல்லலாமா? இப்ப நம்ம பேசுனதுக்கு பொருத்தமா என்னென்ன வரிகள் வருதுன்ட்டு.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய அந்த லைன் சொல்றீங்களா அது?
இப்ப ரூட் காஸ். அப்ப அதை வந்து சரி பண்ணிக்கிட்டாச்சுன்னா நிறைய பெருமானம் அடைகிறதுங்கிறது ஈஸியாயிடும்.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி.
அதாவது ஈசன் அடி போற்றிங்கிறது வந்து ஈசனை நம்ம தலைவனா வச்சு அவரோட இத போடும்போது நம்ம அந்த இடத்துல வந்து அந்த தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சக மார்க்கம், யோக மார்க்கம், அந்த 4 இதுவும் வந்து இந்த 2 லைன்ல வருதுன்றத படிச்சேன். அதாவது அவரை தலைவனா வச்சு அப்ப பார்க்கும்போது அது தாச மார்க்கம், எந்த அடி போற்றி அப்படிங்கும் போது தந்தையா வைக்கும் போது அது சத்புத்திர மாத்திரம், ஞான சம்பந்தரோட வழி. அடுத்தது வந்து தேசனடி போற்றிங்கும் போது பொதுவா அந்த யோகா பண்றவங்க எல்லாம் வந்து பெருமான யோகிகள்லாம் ஒளி வடிவத்துல பாப்பாங்கங்கிறதுனால அது தேசன்கிறது வந்து ஒளிங்கிற மீனிங்கை கொடுக்கறதுனால அதை தேசனடி போற்றி. அண்ட் சிவன் சேவடி போற்றி, நம்மளோட லாஸ்ட் எய்ம் வந்து அவரோட திருவடியை தான் அடையணுங்கிறது தான் ஞானம், அதுதான் மங்களமான ஒரு விஷயங்கும் போது அந்த இடம் வந்து ஞான மார்க்கத்தை குறிக்குதுன்ற மீனிங்ல படிச்சேன் யானா.
இது எல்லாத்துலயும் அடிப்படை என்ன? எதுக்காக அவரை வந்து சத்புத்திர மார்க்கத்திலேயோ இல்ல தாசனாவோ, எதுக்காக அந்த யோகியா வந்து தேசனாவோ ஏன் பார்க்கணும்?
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதத்துல அவரை ரீச் பண்ணலான்ற அர்த்தம் தானே அது, அதுக்கு மீனிங் வருது.
அந்த ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்துல சிவபுராணம் குழந்தைகளுக்கு வகுப்படுத்தீங்க இல்லையா? அதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கினீங்க?
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. அந்த லைன் வந்துட்டு that line has like அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு இது வேணும் அது வேணும் நிறைய ஆசைகள் நிறைய இது இருந்தது. அது அந்த அந்த இதை எடுக்க ஆரம்பிச்சது, இதுக்கான மீனிங் கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அது புரிஞ்சது வந்து நம்ம கேட்டுதான் வாங்கணும், கேட்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. எப்பயுமே வேண்டத்தக்கது அவருக்கு தெரியும், அது முழுதையும் அவர் தருவாரு அப்படின்ற ஒரு லைன் வந்துட்டு அது புரிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நான் எதுவுமே கேட்கறது இல்லை, இது வேணும் அது வேணும் நான் கேட்கறது இல்லை.
ஏன்னா எது வேணுமோ அதை அவரே கொடுத்துருவாரு.
இது கொடுப்பாரு. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அந்த அதை வந்து ஆணித்தனமா நான் நம்ப ஆரம்பிச்சேன்.
சிவபுராணத்துல வரிகள் இருக்கா? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. அது வந்து அதுக்கு மேட்சிங்கா ஏதாவது நம்ம வரி கண்டுபிடிக்கலாமா சிவபுராணத்துல? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் தாழ வணங்குறதுக்கு அப்ப வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ.
யா. யா.
தாயை விட சிறந்த தயாவான தயை உள்ள தத்துவன், தாய் சிறந்த தயாவான அம்மாவை விட, அதாவது இந்த பிறவிக்கே ஒரு அம்மா இருக்காங்க, ஒவ்வொரு பிறவியிலையும் அவர் தான் அம்மா அப்பாவா இருக்காரு.
யா.
நேத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
ம்.
ஓகே, 13வது லைனுக்கு அங்கிள். யா, நிமலன்னா வந்துட்டு மலங்கள் அற்றவர், குற்றங்கள் அற்றவர். நம்ம ஆசை, கண்மம், மாயம், அந்த மூணு மலங்கள் இருக்கு இல்லையா, அது நமக்கு இருக்கு. அதுக்கு அவருக்கு வந்து அந்த மலங்கள் எதுவுமே கிடையாது. ஆசையற்றவர், மலங்கள் அற்றவர், ஒரு தூய்மையானவர் அப்படின்றதுதான் நிமலன். நேயத்தே நின்ற நிமலன்னா, நேயத்தே நின்றனா ஒரு மாற்றமற்றவர், லைக் ஒரு ஒரு மாற்றம் இல்லாதவர். அது நிமலன் அடி போற்றி அவரோட தாள்களை வணங்குவோம்.
அதான் நம்ம உள்ளத்துல நீங்காது இருக்காரு, நிலைத்திருப்பவர்.
கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க.
திருப்பெருந்துறை, இன்னொன்னு திரு ஆவடுதுறை, இது ரெண்டையுமே சொல்றாங்க. சோ குரு மனிதன்னா லைக் மாணிக்கம் போன்றவன், குரு ஒரு மாணிக்கம் போன்றவன், அந்த அந்த பொருளும் உண்டு. அதில் குடிகொண்டவர், அந்த கோயிலில் குடிகொண்டவர்.
நம்ம வந்து கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க.
அந்த தாள்களை வணங்கினாதான் நமக்கு இரு ஞானம் கிடைக்கும். ஒண்ணு அபரஞானம், ஒண்ணு பரஞானம். இல்லோக வாழ்க்கைக்கு உள்ள நலன்கள் பிளஸ் பரலோக வாழ்க்கைக்கு உள்ள நலன்களை வேண்டிதான் அவ்வளவு பேரும் பாடுறது. அது
ரொம்ப உருகுனது ஒரு நீங்க வரியை மட்டும் சொல்லுங்க, நான் எனக்கு பிடிச்ச வரிக்கு ஏன் உருகுனீங்கன்னு நான் கேட்க போறேன், சரியா?
இம்மை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றேன். வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்பனா, நம்ம வேற்றுன்னா நம்ம வேற வேறவா வந்துட்டு இருக்கிறோம். சின்ன பிள்ளையா பெரிய ஆளா அப்படி வந்துட்டு இருக்கிற இந்த உடம்பு. விகாரம்னா நல்லா இல்லாத ஃபுல்லாவே பாக்குறதுக்கே ஒரு
மாற்றங்களுக்கு ஆளாகுது.
ஆளாகுது. அந்த மாதிரி விடக்குடம்புன்னா உடம்பு முழுசுமே வினையால இருக்குது இந்த உடம்பு. அந்த விடக்குடம்பின் உட்கிடப்ப அதுக்குள்ள இருக்கிற என் இறைவனே ஆற்றே நம் ஐயா, ஐயா என்னால இதுக்கு மேல இதுக்குள்ள இருக்க முடியாது ஐயா அப்படின்னு சொல்றதுதான் ஐயா.
இருக்க முடியாதுங்கன்னு சொல்றது எது?
ஆன்மா.
நீங்க ஏன் உருகுனீங்க?
ஐயா என்னை வெளியில கொண்டு வாங்க இதுல இருந்து அப்படின்னு சொல்றது படிக்கிறப்ப நம்மளால முடியல, அவரால மட்டும்தான் இது முடியும் அப்படிங்கிறப்ப அப்படியே உருகிறோம். உன்னால மட்டும்தான் ஐயா முடியும், அவராலதான் முடியும், நம்மளால முடியாது ஐயா, என்னை விட்டுறாத, நான் உன்னை விட்டாலும் நீ என்னை விட்டுறாத.
கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும்.
இறைவனோட ஒன்னா, இறைவனை நம்மள தனியா பார்க்காம இறைவனை தனியா பார்க்காம இறைவனோட ஒன்னா கலந்து அந்த அவரோட ஐக்கியமாகி உருகி அவர்கிட்ட நம்ம கசிந்து உள்ள உருகி அவர்கிட்ட கேக்குறது, எந்த எதிர்பார்ப்புகளுமே இல்லாம இருந்து அவர்கிட்ட அடையணும், அவ்வளவுதான்.
ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி.
பருக பருக தெவிட்டாத திரும்ப திரும்ப அந்த இன்பத்தை அனுபவிக்கணும்னு தோன்ற ஒரு இன்பம், அப்படி தர அந்த இன்பத்தை தருளும் மலை போன்ற இறைவனை போற்றுகின்றோம்.
பேசா மந்திரம் பேசும் மந்திரம்னு சொன்னாங்க. நீ உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தூலம் சூக்குமம்னு வேணா தூலம் சூக்கும மந்திரம்னு வேணா சொல்லலாம்.
எனக்கு
தூலம்னா வாய் விட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்லுவோம். அது இந்த பூ உலக வாழ்க்கைக்கு எல்லாமே கிடைக்கும். சூக்கும மந்திரம் சிவாய நம, அது வந்து நம்ம முத்தி அடையிறதுக்காக சூக்குமமா சொல்லலாம். சிவாய நமன்னு சொல்லலாம், சிவையன்னு சொல்லலாம், சிவன்னு சொல்லலாம்.
சரி, இதுல பேசும் மந்திரம் என்ன, பேசாத மந்திரம் என்ன?
பேசும் மந்திரம்ங்கிறது நமச்சிவாய, அதை பத்தி எல்லாரும் பேசுறாங்க.
நமசிவாய பேசும் மந்திரம்னா பேசா மந்திரம் என்ன?
சிவய நம அது சூக்குமமா மனதுக்குள்ளே சொல்ற மந்திரம்.
சிவாங்கிறது வந்து பேசும் மந்திரம், சி வந்து பேசா மந்திரம். ஏன்னா சி வந்து சிவனை குறிக்குது, வா வந்து சக்தியை குறிக்குது. சிவத்தோட சக்தி சேர்ற போதுதான் ஆக்டிவிட்டி இருக்கும். இல்லைன்னா சி சிவமேன்னு இருக்கும். அப்ப அங்க ஒண்ணுமே ஆக்டிவிட்டி இருக்காது. உள் மகிழும்னா யாரு மகிழ்றா?
100% நமக்கு தான் உள் மகிழுது. கரங்குவிவார் உள் மகிழும். நம்ம உள்ள மகிழுது கூஞ்சி அவன் நாமத்தை சொல்லி கும்பிடும் போது உருகி.
கோன் கடல், அந்த கோனை வந்து எடுத்துக்குவோம். கோனை சொல்லுங்க.
கோன்னா அதை நம்ம அரசன், மன்னன், தலைவன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நாடெல்லாம் காப்பாத்தி மன்னன் மக்களை எல்லாம் பாத்துக்கிறாரோ அது மாதிரி சிவபெருமான் வந்து நம்ம எல்லார் உள்ளத்திலையும் அமர்ந்து எல்லா ஆன்மாக்களையும் உயிர்களையும் அருள் பாலிச்சு காக்குறாருன்னு சொல்லலாம்.
தேறாது நின்ற பெருங்கருணைப் பேராறே.
அந்த ஒரு இடம் விட்டு அசையாமல் இருக்கிறது, பேராமல் அப்படி நிற்கின்ற பெரிய அந்த கருணை, அதான் பெருங்கருணை. பெரிய பெரிய கருணையாகிய பெரிய ஒரு ஆறு ரிவர் மாதிரி பேராரே, பெருங்கருணை பேராரே அப்படிங்கிறார். பெரிய ஆறு மாதிரி கருணை, பெரிய கருங்கருணை.
நடைமுறை வாழ்க்கையில நமக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்ன?
தடை வந்து என்னன்னா, அந்த உயிருக்கு பிறப்பிலே ஆணவ மலர் காட்சி, அந்த ஆணவத்தினால அந்த இருள் மூடி இருக்கிறதுனால.
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
இன்பம் துன்பம் இல்லாதவன். நமக்கு தான் இன்பம் இருக்கு, துன்பம் இருக்கு. இறைவனுக்கு வந்து இன்ப துன்பமே, இன்பம் துன்பம் இல்லை. அவன் மலங்கள் அற்றவன், நிலையான இறைவன், நிலையானவன்.
ஆனா உள்ளானேன்னு சொல்றாருல, அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுவார். நம்ம உள்ளத்துல இருக்காரு, அதனால அவனுக்கு நம்மளுடைய இன்பம் துன்பம் அதுக்கு ஆட்படுறாரு அவரு.
ஆமா, உள்ளான்.